இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். Inippu ulundu vadai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எங்கள் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உளுத்தம்பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதை இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த கன்சிஸ்டன்சி வர வரையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ ஒயிட் சுகர் வேணுமோ அவ்வளோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெளியே நல்லா முறுமுறுன்னு வரத்துக்காக அரிசி மாவை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக சோடாப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். வெளியே முறுமுறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. யார் யாருக்கு இனிப்பு உளுந்த வடை பிடிக்குமோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.